அது கட் பண்ணுங்க.
எப்போ செல்வம், அந்த ஓரமெல்லாம் எடுக்கணும்.
ஆமாண்ணா, அந்த சைடில் மட்டும் எடுத்துடுறோண்ணா கீழே.
ஆ, இந்த ஓரம். ஆ ஆ
ஆ சரிண்ணா, ஓகேண்ணா.
அண்ணா தண்ணி விடணுண்ணா குமாரண்ணா.
ஆ சரி, வாப்பா வாப்பா, தண்ணி குடிக்கலாம் வாப்பா.
ஆ அதாண்ணே, அந்த ஓரம் மட்டும் எடுத்துக்கிட்டால் கொஞ்சம் நல்லாயிருக்கும் இல்லைண்ணே?
ஆ சரி சரி, முடிச்சிடலாம்.
சரி குமார்ண்ணே.
ஆ
ஆ நீ குடிப்பா, நீ குடிப்பா.
வெத்தலை குளிலாம் வேணாம். சரி சரிண்ணா சரிண்ணா வெத்தலை.
ஆ நீ குடிப்பா. சரி, இதுக்கு கொஞ்சம் இது மணல் தேவைப்படுது.
ஆ ஆ
சரி, அது இன்னும் 2 3 பாண்டு போட்டு விட்டுரு.
சரி சரி, நான் போடுறேண்ணா. அந்த வெத்தலை வெத்தலை சோப்பு போடணா.
ஓகேவா? ஆ சரி, அதை முடிச்சுட்டு அதுக்கப்புறம் பார்த்துக்கலாம்.
இந்த வெத்தலை போட்டு வேலை பார்க்கலாண்ணா.
ஆ சரி பாப்பா, வெத்தலை போடுப்பா.
ஆ சரிண்ணா சரிண்ணா, போடுங்க.
ஆ
வெத்தலையை போட்டால் தான் கொஞ்சம் வேலை சுறுசுறுப்பாக போகும்.
சரி. ஆ
எத்தனை பாண்டுண்ணா? 3 பாண்டு சொல்லியிருக்கீங்களா?
ஆ ஆமாம் ஆமாம்.
ஆ
சரி சரிண்ணா, போட்டுக்கலாம் போட்டுக்கலாண்ணே. 3 பாண்டு போட்டுவிட்டு அதை முடிச்சு விட்டோன்னா அடுத்ததாக வேணுன்னா போட்டுக்கலாண்ணே.
ஆ ஆ
சரிண்ணா, ஓகேண்ணா.
சரி சரி.
ஆ இந்தாப்பா இந்தாப்பா, வெத்தலை இந்தாப்பா.
வெத்தலையை எடுப்பா.
பாக்குண்ணா, பாக்கு பாக்கு போடுங்க. சுண்ணாம்பு.
சுண்ணாம்பு எடு, கொடுங்க கொடுங்க, எடுங்க, போட்டுக்கலாம்.
சரி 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 சரி. ஓகே குமாரண்ணா, போடு போடுங்க.
ஒரு 2 நாள் வேலை ஆகுமா ஏன்னா குமாருண்ணா?
ஆ ஆ முடியறதுக்கு அதான் கரெக்டாக கீழே முடிச்சிடலாம்.
கீழே கீழே ஒரு 2 நாள் ஆகுங்களா? கீழே 2 நாளில் முடிச்சிடலாம்ல?
சரி, முடிச்சிடலாம்ப்பா, முடிச்சிடலாம்.
ஆ சரி சரிண்ணா.
ஆ
சரிண்ணா சரிண்ணா, முடிச்சிடலாமாண்ணா?
ஆ
சரி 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 சரி. இன்னும் ஒரு மணிக்கு மூடலாமா?
ஆ இன்னும் ஒரு 3 பாண்டு தேவைப்படும்னு நினைக்கிறேன். என்னப்பா, 3 பாண்டு போட்டால் ஓகே தானே?
ஆ 3 போதுண்ணா, 3 போட்டுக்கோ.
ஆ சரி, ஓகே, 3 பாண்டு போட்டு விட்ரு.
3 மூட்டையை போட்டு. ஆ
ஆ சரிண்ணா சரி, போட்டுறேன் போட்டுறேன்.
எடுத்து வந்தீங்கன்னா அதை முடிச்சு விட்றலாம்.
ஆ சரிண்ணா சரிண்ணா.
ஆ சரிப்பா.
ஆ ஆறு ஆறு வா தம்பி, டீ சாப்பிடுங்கப்பா.
தோரப்பா தோரப்பா.
ஆ ஓகே.
ஆ குமாரண்ணா, செல்வண்ணா, வாங்க டீ சாப்பிடலாம் வாங்கண்ணா.
என்ன ஆறு ஆறு ஓனர் என்ன டீ கொடுத்துட்டு அனுப்பிச்சிருக்காரா?
ஆமாம் ஆமாண்ணா, வாழை வந்தாங்க.
பரவாயில்லப்பா. அதான்ப்பா சுண்டல் கூட கொடுத்துருக்காங்க, வாழை இலையெல்லாம் கூட வச்சு கொடுத்துருக்காங்க.
ஆ ஆ பரவாயில்லண்ணே.
ஆமாண்ணா ஆமாண்ணா, சூப்பர்ண்ணா.
ஆ நம்ம ஊரில் நம்ம வீட்டில் அங்கே செய்கிற மாதிரியே தான் செஞ்சுருக்காங்க நம்ம இதில்.
ஆமாம் ஆமாம், அதான் பாரு, அதான் வாழை இலை பாரு, அழகாக வச்சு
ஆ
என்னன்னு தெரியல, நான் உள்ளே திறந்து பார்க்கணுண்ணா.
கொடுத்துருக்காரு.
ஆ
ஏ
ஆ
சுண்டலா?
சுண்டல் சுண்டல் என்ன சார் சாப்பிடுண்ணா.
சுண்டல் பாருப்பா, சுண்டல் கொடுத்துருக்காருப்பா, பாருப்பா. ஆ
ஓகே ஓகே ஓகேண்ணா. சரி சரி, கொஞ்சம் போடுங்கண்ணே. சுண்டல் கொடுத்துருக்காப்புல.
சரி சார்
ஆ
ஆ கொஞ்சம் போடுங்க.
சார்.
பரவாயில்ல, நல்லா டேஸ்ட்டாக இருக்குதுப்பா.
ஆ.
ஆ.
என்ன தேங்காய் பூலாம் போட்டிருக்காருண்ணே?
ஆ, அப்படி ஆமாம்மா, தேங்காய் பூ கூட தெரியுதே, நல்லா இருக்குது.
ஆ ஆமாம், தேங்காய் பூ போட்டிருக்காப்புல. ஆ ஆ
ஆ.
ஆ, நல்லா இருக்காண்ணா.
நல்லா இருக்கு. ஆ, நல்லா இருக்குப்பா.
ஆ
ஏதோ டீ ஆத்துறான், டீ கொடுத்துருக்காங்க.
ஆ சரி, டீ ஊற்றுப்பா.
ஆ
சூடாக டீ சூடாக இருக்குது.
ஆ.
ஆ. பரவாயில்லப்பா, இங்கே நம்ம ஓனர் பரவாயில்ல. இது தூக்குவாளிலலாம் போட்டு கொடுத்துருக்காங்க.
அதான் பாரு, டம்ளரில் கொடுத்து விட்ருக்காரு.
ஆ ஆ
நம்ம எப்பயும் பிளாஸ்டிக் டம்ளரில் தான் குடிப்போம், இப்போ டம்ளரில் கொடுத்துருக்காரு.
பரவாயில்ல.
நல்லா இருக்கு, நல்லா இருக்கு. ஆ.
பரவாயில்லப்பா, ஓனர் பரவாயில்லப்பா. நம்ம வீட்டில் சாப்பிட்ற மாதிரியே இருக்குண்ணே குமாரண்ணே.
ஆ ஆமாம் ஆமாம் ஆமாம்.
ஆரே, உங்கள் வீட்டில் நீ கிளாஸில் குடிக்கிற மாதிரியே குடிக்கிற.
ஆமாம் ஆமாண்ணா.
ஆமாம் செல்வம்.
அது நம்ம ஊர் தானே, அது நம்ம ஊர் தானே அண்ணா. அது ஜம்முன்னு இருக்கும், அது பிரச்சனை கிடையாது.
ஆ.
நம்ம வேலை செய்கிறது தான். நான் குடிங்க, டீ குடிங்க.
ஆ வாங்கிக்கப்பா, வாங்கிக்க.
ஆ, இந்தா கொடுப்பா கொடுப்பா.
ஆ.
நீ குடிண்ணா.
சரி,
ஆ, கொண்டாப்பா கொண்டாப்பா. ஆ சரி, நீ குடிச்சியா?
ஓனர்கிட்ட சொல்லேன்.
ஆ
ஆறு, ஓனர்கிட்ட சொல்லுங்கள்,
ஆ.
சரி சரிண்ணா, குடிங்க.
பரவாயில்ல நல்லா செஞ்சு
நல்லா.
நான் சொல்லிடுறேண்ணா.
கொடுத்துருக்காங்க அப்படின்னு சொல்லிடுங்க.
ஆ.
ஆ ஆ.
ஆறு.
हाँ, हेलो हेलो जी, नमस्कार। हाँ, मैं चेन्नई में पांडियन मिस्त्री बात करेंगे। हाँ, ठीक है ठीक है भैया, इधर का काम का आदमी चाहिए भैया, चार आदमी चाहिए। हाँ, चार आदमी चाहिए। आदमी नहीं है, किधर जाएगा? ओ तिरुपुर का जाएगा, तिरुपुर कंपनी काम का। हाँ, ओ ठीक, ज़्यादा आदमी जाएगा उधर से। हाँ ठीक है भैया, वो एक दो आदमी को नहीं आएगा। ठीक है, पूरा आदमी कंपनी काम को जाएगा ना। ठीक है भैया, ठीक है, ठीक। ஹலோ, நான் பாண்டிய மேஸ்திரி பேசுகிறேன்.
ஹலோ. ஆ, யார்? பாண்டிய மேஸ்திரிங்களா? ஆ
கும்பகோணத்துலேருந்து சண்முகம் கொத்தனார் அவங்க நம்பர் கொடுத்தாரு. செல்வம் தானே பேசுகிறது?
ஆ, சொல்லுங்கண்ணா. யார்? சண்முகம் ஆ ஆ, சண்முகம் நம்பர் கொடுத்தாருங்களா? ஆ ஆ, சொல்லுங்கள் சொல்லுங்கள். ஆ, தாம்பரத்துலைங்களா வேலை? ஆ சரிங்க. யார்? நாலு பேர் வேணுங்களா? சரி சரி சரிண்ணே. ஆ சரிண்ணே, 4 பேர் வேணும். சரி சரி, பசங்களை அழைச்சிட்டு வந்துடுறேண்ணே. ஆ ஆ சரி சரி.
ஆ, என்னப்பா வர சொல்லிட்டாங்க, எங்கே தங்கிறது என்னன்னு சொல்லலை.
ஆ, அதான் இந்த பாருண்ணே, இந்த இதில் தானே தங்கணும், இந்த கூரை கொட்டாயில் தானே தங்க சொன்னார் நம்ம மேஸ்திரி. ஆ ஆமாண்ணே, ஒன்றும் பிரச்சனை இல்லைண்ணா, இங்கேயே தங்கிக்கலாம்.
அப்படியா? இங்கே தான் தங்கணுமா? சரி சரி, ஓகே ஓகே, பார்க்கலாம்.
ஆ ஆ ஆமாண்ணே ஆமாண்ணே, ஒன்றும் பிரச்சனை இல்லை, நல்லா தான் இருக்கும். கீத்து கொட்டா கொஞ்சம் கூலாக தான் இருக்கும், கூலிங்காகவும் இருக்கும்.
அப்படியா? ஆ சரி சரி.
ஒன்றும் பிரச்சனை இல்லைண்ணே.
ஆ சரி, ஓகே ஓகே.
கொஞ்சம் போயிட்டு இங்கே வெளியில் போகிறதுக்கு வரத்துக்கெல்லாம் இங்கே பக்கத்தில் இடம் இருக்குன்ட்டுருக்காப்புல, அதெல்லாம் போய்க்கலாம்.
ஆ சரி, ஓகே ஓகே. ஆ, இதுலேயே பார்த்துக்கலாம்.
தண்ணி ஊற்று செல்வம் குடிக்கிறதுக்கு.
ஆ, இந்தா இருண்ணா, ஊற்றி தரேண்ணா உங்களுக்கு. அண்ணா, கேனு சூடாக இருக்குண்ணே.
அதான் வெயில் அதிகமாக அடிக்குதுல்ல, அதான் தண்ணி சூடாக இருக்கும்.
ஆ ஆ, ஆமாண்ணே, ரொம்ப சூடாக இருக்குண்ணே.
அதான் அதான் வெயில் கிளைமேட்டுக்கு அந்த மாதிரி இருக்குதுப்பா.
இப்போ இப்போ ஊர்லன்னா ஆறு இங்கே ஓனர் வீட்டிலேருந்து இது இது தவளையில் எடுத்துகிட்டு வந்து கொடுத்தாரு, பித்தளையில்.
ரோட்ல.
இங்கே வந்து சூடாக தாண்ணா இருக்குது. ஆ ஆ, ரொம்ப சூடாக இருக்குண்ணே.
அடேப்பா, ரொம்ப ஹீட்டாக இருக்கு.
சரி.
செல்வம், 10 mm ராடு வந்து கட் பண்ணி கம்பி ஃபுல்லாக கிரில் கவர் பண்ணிடலாம்.
ஆ, சொல்லுங்கண்ணே. ஆ, சரிண்ணா சரிண்ணா, இன்றைக்கி அந்த வேலையை முடிச்சிடலாண்ணா.
சரியா? ஆ
ஆ
அண்ணா வேணா, டீ குடிக்கலாம் வேணா.
சரி ஓகே. ஆ சரி வாப்பா, அதான் ஆறு டீ கொண்டு வந்துக்கிறாப்புல, டீ சாப்பிட்டு ஆரம்பிப்போம்.
ஆ ஆ, சரி, இந்தா அண்ணா, குமார் நானா வரேண்ணா.
சரியா? ஆ
வேணாம் வேணாம் செல்வண்ணா வேணாம்.
ஆ, அதான்.
ஆ வா வாப்பா ஆறு, வா வா வா, வா செல்வம், குடிச்சிடலாம்.
ஆ, வரேண்ணா வரேண்ணா. அதாண்ணா, இன்னைக்கு இந்த கம்பியை கட் பண்ணி விட்டு நீங்கள் சொல்கிற மாதிரியே கீழே கிரில்ல போட்டு கம்பியை நிப்பாட்டி விடுண்ணே.
ஆ சரி சரி. ஆ சரி ஓகே.
ஆறு ஆறு இன்னைக்கு எப்படியும் அந்த சின்ன சின்ன கம்பியெல்லாம் ரெடி பண்ணி விடலாம்.
என்ன டம்ளர் போடுண்ணா, டம்ளர் போடுண்ணா.
ஆ ஆ கொடுப்பா கொடுப்பா கொடுப்பா.
என்ன கம்மல் டம்ளர் போடுண்ணா. ஆ, டீ 30 ரூபா சொல்கிறாங்கண்ணா.
அது இங்கே அப்படி தான்ப்பா, எல்லாம் சிட்டிக்குள்ளே இப்படி தான் கொடுப்பாங்க, இந்த மாதிரி தான் இருக்கும். கப்.
இப்போ ஊராக இருந்தால் குமாரண்ணே, நம்ம பால் வாங்கி இது பண்ணலாம். 20 ரூபா 30 ரூபாய்க்கு பால் போட்டால் 4-5 பேர் சாப்பிட்லாம்.
ஆமாம் ஆமாம்
ஆ
இங்கே 20 ரூபாய்க்கு 2 பேர் கூட குடிக்க முடியாது போல்.
ஆமாம் ஆமாம் ஆமாம். என்னாரு?
ஆமாண்ணா. ஆனால் நம்ம ஊரில் தான் வீட்டில் ஏன்னா இருந்தால் கழுவணுண்ணா, கழுவ தேவையில்லண்ணா.
சரி. ஆமாம், குடிச்சிட்டு அப்படியே தூக்கி போட்டு போயிடலாம்.
ஆமாம் ஆறு, போயிட்டே இருக்கலாம்.
அதனால் வேலை மிச்சம், கழுவுற வேலை மிச்சம்.
ஆனால் டீ குடித்தா வாடை வருதுண்ணா, ஏண்ணா?
அதான் பிளாஸ்டிக் கப்பில் கொடுக்குறாங்கல்ல, அதான் அது அந்த கவரில் போடுறது அதெல்லாம் நம்மளுக்கு நம்மளால் குடிக்கிறதுக்கு அதான் வித்தியாசம் வருதுல்ல.
ஆ ஆ சரி சரி சரி.
ஆமாம் ஆமாம் ஆமாம், குமார் அண்ணா சொல்கிறது ரைட்டு தான் தம்பி.
ஆ
ஆ
ஆ
ஆ, சரி ஆறு.
சரி, நீ கம்பி கட் பண்ணிடலண்ணா.
ஆ, இன்னைக்கு வேலையை முடிச்சிடுவோம் ஆறு. நீ கொஞ்சம் அந்த சின்ன
ஆ சரி.
சரி.
சின்ன வேலையெல்லாம் ஃபினிஷ் பண்ணி விட்ரு.
என்ன ஆறு ரொம்ப டல்லாக இருக்கிறாப்புல செல்வம்?
ஆமாண்ணே, அவருக்கு வந்து நேற்றே பார்த்தீங்கன்னா கொஞ்சம் உடம்பு ஒன்றும் முடியாமல் இருந்தாப்புல ஆறு.
அப்படியா?
ஆ, ஒன்றும் சாப்பாடு ஒன்றும் சரியில்லையாட்டுக்குண்ணே.
ஆ ஆ ஆ ஆ
இங்கே நம்ம கிராமத்தில் சாப்பிட்டு வந்ததுக்கப்புறம் இங்கே வந்து சிட்டியில் ஒன்றும் சாப்பாடு ஒன்றும் சரியில்லையாட்டுக்குண்ணே.
அப்படியா?
ஆ
சரி சரி. அதான் மேஸ்திரி வரட்டும், வேணால் பார்த்து பேசி ஆஸ்பத்திரியில் கூப்பிட்டு போகிறதுன்னா கூட்டிகிட்டு போங்க.
ஆ, நானே சொல்லலான்னு தானே இருந்தேன்.
ஆ
பாண்டிய மேஸ்திரி வந்தாருன்னா நீங்கள் ஏதோ காசு வாங்கி கொடுத்தீங்கன்னா ஆறு ஹாஸ்பிட்டலுக்கு அழைச்சிட்டு போயிட்டு, ஏன்னா இன்னும் ஒரு 2 நாள், இன்னும் 2 வாரத்தில் வேலை முடியுதுல்ல.
ஆ சரி சரி சரி. ஆமாம். ஆ சரி, வரட்டும் வரட்டும், அவர் மேஸ்திரி வரட்டும், நான் பேசுகிறேன்.
அதனால் சரி ஹாஸ்பிட்டல் அழைச்சி கொண்டு காமிச்சிக்கிட்டு. ஆ ஆ
பேசி முடிச்சுட்டு அவர் ஏதாவது பணம் வாங்கி ஆஸ்பத்திரிக்கு கூப்பிட்டு போகட்டும், நம்ம பார்க்கலாம்.
ஆ, சரிண்ணே சரிண்ணே.
ஓகேவா? ஆ
ஏன்னா அப்போ நம்ம அங்கே கிராமத்தில் வேலை செஞ்சோமா, அங்கே கொஞ்சம் ஒன்றும் பிரச்சனை இல்லாமல் இருந்தது, நல்லா இருந்தது.
ஆமாம் ஆமாம் ஆமாம். சரி சரி சரி.
இங்கே எல்லாம் கடையிலெல்லாம் சாப்பிட்றதுனால ஆறுக்கு வந்து வயிறு ஒன்றும் செட் ஆகலண்ணே.
ஓ சரி சரி, அந்த கடை சாப்பாடு செட் ஆகலை.
ஆ சரி.
சரி சரி.
ஆறு போயிட்டு தண்ணி எடுத்துட்டு வா. ஆ.
ஆ வா ஆறு, உட்காரு உட்காரு.
உடம்பு டல்லாக இருக்குண்ணா, வயிற்று வலி அதிகமாக இருக்குண்ணா.
ஏன் என்ன ஆறு, என்னாச்சு? உடம்பு ரொம்ப முடியலையா?
ஆமாண்ணா, முடியலண்ணா சுத்தமாக.
சரி சரி, சாப்பிடு. சாயந்தரமாக பார்ப்போம், ஹாஸ்பிட்டலுக்கு போவோம்.
ஆ சரி சரி.
சரி. ஆ சரி ஆறு.
நான் 2 மாதம் இந்த கவர்லேயே சாம்பார்லாம் சட்னிலாம் வைக்க கற்றுக்கிறேண்ணா. இல்லை சாப்பிடவே முடியலண்ணா, ஒரு மாதிரியா இருக்குண்ணா.
ஆ புரியுது ஆறு, புரியுது ஆறு. நம்ம இப்போ ஊரில் இருந்தால், நம்ம ஊரில் இருந்தால் ஒன்றும் இதில் தூக்குவாளியில் தருவாங்க சாப்பாடு, இது டிஃபனு. ஓனர் வீட்ல நல்லா செஞ்சு தந்தாங்க. அவங்கெல்லாம் தூக்குவாளியில் செஞ்சு கொடுத்தாங்க போனாங்க.
ஆமாண்ணா, இங்கே கடுப்பாக இருக்குண்ணா. இது 2 மாதம் சாப்பிடவே முடியலண்ணா.
அங்கே டீயாக இருந்தாலும் சரி, இதாக இருந்தாலும் சரி, எல்லாமே நமக்கு தூக்குவாளியில் போட்டு நமக்கு எல்லாம் அந்த பாத்திரத்தில் கொடுத்தாங்க. நம்ம இப்போ சிட்டியில் வேலை பார்க்குறோம்ல ஆறு, இங்கெல்லாம் இந்த மாதிரி தான் இருக்கும். இன்னும் ஒரு வாரம் தான் ஆறு, கொஞ்சம் அப்படியே பார்த்து சாப்பிடு. ஆ ம் சாப்பிட முடியலையா ஆறு?
இட்லி இட்லி சாப்பிட முடியலண்ணா.
சரி சரி, ரெண்டு இட்லியாவது சாப்பிடு ஆறு, ஒன்றும் பிரச்சனை இல்லை.
சரிண்ணா சரிண்ணா. ஆ ஆ
ஆ ஒரு ரெண்டு இட்லி சாப்பிடு. என்ன ஊராக இருந்தால் ஒன்றும் பிரச்சனை இல்லை ஆறு, நீ சொல்கிறதெல்லாம் புரியுது.
ஆ.
இங்கெல்லாம் இந்த இது மைக்கா கவரில் கட்டி கொடுக்கறதுனால அப்படி தான் இருக்குது. ம் சரி ஆறு, பின்ன சாப்பிடு.
ஐயோ வயிற்று வலிக்குது வேற, முடியலையே. ஐயோ ஆமாம், ஐயோ வயிற்று வலிக்குது. அக்கா, ஐயோ முடியலையே, வயிற்று வலி தாங்கலையே, என்ன பண்ணுறது? ஐயோ ஐயோ என்ன பண்ணுறது, முடியலையே தான். ஐயோ ஐயோ முடியலையே. ஐயோ ரொம்ப கஷ்டமாக இருக்கு. ஐயோ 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 ஐயோ
ஆறு ஆறு ஆறு, என்னாச்சு என்னாச்சு ஆறு? ஆ ஆறு ஆறு, என்னாச்சு என்னாச்சு ஆறு?
வயிற்று வலிக்குதுண்ணா,
என்ன வயிற்று வலிக்குதா ஆறு? ஐயையோ, சரி சரி, வா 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 வா. காலையிலே ஒரு மாதிரியா இருந்த, வயிற்று வலிக்குதா? இந்த இரு இரு ஆறு, இரு ஆறு, வரேன், தண்ணி எடுத்துகிட்டு வரேன்.
முடியல. ஐயோ முடியலையே.
இரு வரேன் ஆறு. தண்ணி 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 சாப்பிடு ஆறு, தண்ணி சாப்பிடுங்க. ஆ, என்ன என்ன ஆறு, ரொம்ப முடியலையா?
முடியல. ஆ
சரி, இவர் குமார் அண்ணன் வரட்டும். குமார் அண்ணன் வந்தோடனே நான் ஒரு மேஸ்திரிக்கிட்ட, பாண்டிய மேஸ்திரிகிட்ட பைசா வாங்கிட்டு ஹாஸ்பிட்டல் போயிட்டு வந்துடலாம் ஆறு.
ஆ ஆ
என்ன ஓகேவா ஆறு?
ஆ சரிண்ணா சரிண்ணா சரிண்ணா.
சரி ஆறு, தண்ணி தண்ணி குடிச்சிட்டியா?
போதுண்ணா போதும் முடியல.
ஆ சரி ஆறு, ஓகே.
சரிண்ணா சரிண்ணா.
ஆறு எந்திரி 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 ஆறு. ஆ ரொம்ப முடியலையா ஆறு? சரி வா, இந்த நைல்.
ஆண்ணா
உட்காருங்க. என்ன பண்ணுது? எப்போ இருந்தது?
சாப்பிட்டேன், வாமிட் வந்து சாப்பிட்டேன், வயிற்று வலி.
கொஞ்சம் படுக்க வைங்க.
போதுங்க. நல்லா மூச்சு இழுத்து விடுங்க. இழுத்து விடுங்க. இங்கே வலிக்குதுங்களா? இந்த பக்கம் எழுந்து உட்காரு. உட்காரு. நல்லா காட்டுங்க. கண்ணு காட்டுங்க. அதில் என்ன சாப்பிட்டாரு?
இட்லி சாப்பிட்டாரு சார்.
ம். வெளியில சாப்பிட்றாங்களா?
ஆ ஆமாம் சார். நான் வந்து ஊரில் வந்து கும்பகோணம் சார்.
சரி.
ஊரில் தான் வேலை பார்த்துட்டு இருந்தோம்.
ம்.
ஒரு 3 மாதத்துக்கு இங்கே கூப்பிட்டாங்க தெரிஞ்சவங்க வேலைக்கு வாங்கன்னு.
ம்.
அதனால் வந்து 3 மாதமாக இங்கே வேலை பார்த்துட்டு இருக்கோம்.
ம்.
கடையில் தான் சார் சாப்பிட்டுட்டு இருக்கோம் 3 மாதமாக.
ம்.
இது டீயும் கடையில் தான் வாங்கி கொடுத்துட்ருக்கேன். டீ சாப்பிடுவாப்புல விரும்பி.
ம். ம். சரி, பேர் சொல்லுங்க.
6 சார்.
வயசு?
37.
அப்போ ஒரு 2 மாசமா கடையில சாப்பிட்டு இருக்காரு.
ஆமாம் சார், 2 மாதம் கடையில் தான் சார்.
ம். இப்போ இட்லி சாப்பிட்றது, டீ சாப்பிட்றது எல்லாமே வந்து இந்த பிளாஸ்டிக்ல கட்டி கொடுக்குறாங்களா, அதெல்லாம் சாப்பிட்டுட்டு இருக்காரு.
ஆமாம் சார், ஆமாம் சார், இங்கெல்லாம் அப்படி தான் கட்டி கொடுத்துட்ருக்காங்க சார்.
ம். இப்போ 2 மாசத்துக்காக ஹோட்டல்ல சாப்பிட்றதுக்காக அது பண்ணி வந்துருக்கீங்க.
ஆ ஆமாம் சார்.
ம். சரி, அதனால என்ன விளைவுன்னு தெரியுமா உங்களுக்கு? தெரியாது.
தெரியாதுங்க சார்.
பிளாஸ்டிக் கவர்ல வந்து சூடான பொருளை ஊத்துனா பிளாஸ்டிக்ல வந்து பாலி எத்திலின்ற ஒரு கெமிக்கல் இது இருக்குது, அதை வச்சுதான் செய்யறாங்க. சரிங்களா? அப்ப சூடான பொருளை உள்ள ஊத்துன உடனே என்ன செய்யும், அது வந்து கொஞ்சம் கொஞ்சமா இறக்க ஆரம்பிக்கும். அது நமக்கே தெரியாம சின்ன சின்ன மைக்ரோ பார்ட்டிகள் உள்ளுக்க போயிட்டு நம்ம சாப்பிடும் போது குடல் வழியா உள்ளுக்க போயிடும். அந்த குடல்ல போயிட்டு அப்படியே செரிமானமா கொஞ்சம் கொஞ்சமா என்ன செஞ்சு சேர ஆரம்பிச்சிடும். அது காலப்போக்கில் கேன்சரா மாறுறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. சரிங்களா? அப்ப என்ன பண்ணணும்னா நம்ம உடம்ப நம்ம தான் பாத்துக்கணும். 2 மாசத்துக்காக நீங்க ஊர்ல இருந்து வந்திருக்கீங்கன்னு சொல்றீங்க. சரிங்களா? நீங்க அங்க வீட்டு சாப்பாடு சாப்பிட்டுருப்பீங்க. இந்த 2 மாசத்துக்காக வந்து பழக்கப்படாத இடத்துல போயிட்டு ஹோட்டல்ல சாப்பிடுறதுனால நம்ம உடம்ப நம்மளே வந்து கெடுத்துக்கிற மாதிரி ஆயிடும்.
ஆமாம் சரி
சரிங்களா? அதனால எந்த ஹோட்டல்லையும் போயிட்டு நான் வந்து ஒரு பாத்திரம் எடுத்துட்டு போனா நான் இட்லி போட மாட்டேன், டீ போட மாட்டேன் சொல்ல போறது இல்லை.
சரி
டீ வேணும்னா ஒரு தூக்கு எடுத்துட்டு போங்க.
சரி சரி
சரிங்களா? இட்லி வாங்க போறேன்னா ஒரு டிஃபன் பாக்ஸ் எடுத்துட்டு போங்க, அதை வாங்கி சாப்பிடுங்க. சரிங்களா?
சரி
ஒன்றும் பிரச்சனை இல்லை, நல்லா தான் இருக்கு. சரிங்களா?
சரி
இது சாப்பிட்டதுனால கொஞ்சம் ஒரு ஓமை மாதிரி இருக்கு, வாந்தி வரும் செய்ய எல்லாமே பண்ணும். நான் அதுக்கு மாத்திரை மருந்து எழுதி தரேன். சரிங்களா?
சரி சார்.
ஒரு 3 நாளைக்கு தொடர்ந்து கொடுங்க, சரியா இருக்கும்.
ஆ ஆ சரி
சரிங்களா? இதுக்கு மேல வந்து நீங்க வந்து பிளாஸ்டிக் பொருள் எடுத்துக்கிறதோ அந்த பிளாஸ்டிக்ல கப்பு இது பண்ணி கொடுக்கிறதோ வந்து விட்டுருங்க. சரிங்களா?
சரி
நம்ம உடம்பு நம்ம தான் பாத்துக்கணும். நல்லபடியா ஊருக்கு போய் சேரணும். சரிங்களா?
சரி.
உடம்பு பார்த்துக்க சரியா இருக்கும். சரிங்களா?
ஆ சரிங்க சார்.
பார்த்துக்கோங்க.
ஆ.